ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இது எந்த கோயில்? நாராயணா நாராயணா. எந்த கோயில்னு சொல்லிடுறேன். அன்னதானம் நடக்குதுங்க. ஆடி அமாவாசை சிறப்பு அன்னதானம், சிறப்பு அலங்காரம், சிறப்பு பூஜைங்க. சூப்பராக அன்னதானம்லாம் நடந்து நல்லா நிறைய கூட்டம், சூப்பர் சூப்பர் டேஸ்ட்டு. அன்னதானம் நல்லபடியாக முடிஞ்சுது. ஆமாம், ஆடி அமாவாசைக்கு சிறப்பாக போட்டவங்களுக்கு நன்றி. அப்புறம் பார்த்திங்கன்னா இது எந்த ஊர்னு சொல்லிடுறேன். நம்ம உடுமலைப்பேட்டை. உடுமலைப்பேட்டை ஸ்ரீ கரிவரதராஜ பெருமாள் கோயில். ஸ்ரீதேவி பூதேவி விஸ்வவர்மா இஷ்ட தெய்வம் அருள்மிகு ஸ்ரீ கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் திருக்கோயில். கேள்விப்பட்டிருக்கீங்களா உடுமலைப்பேட்டையில்? ஆமாம், இஷ்ட தெய்வம் கன்னிகா பரமேஸ்வரி அம்மன். கேட்டு போங்க, கரிவரதராஜர் பெருமாள் கோயில்னு கேட்டாலே சொல்லிடுவாங்க. கண்டிப்பாக வாங்க. நீங்கள் பழனிக்கு போகிறப்ப அப்படியே இங்கே ஒரு அட்டன்ஸ் போடுங்க. இல்லை உடுமலைப்பேட்டை வந்தாலும் இங்கே ஒரு அட்டன்ஸ் போடுங்க. ஆமாம், பெருமாள் அபிஷேகம் அண்ணா அப்படியே அலங்காரம் பார்த்தீங்கன்னா கண் கோடி வேண்டுங்க நம்ம பெருமாளுக்கு. இஷ்டமே பெருமாளுக்கு வந்து அலங்காரம் தான். ஆமாம், அலங்கார நாயகன் அப்படின்னு நிறைய பேர் இருக்குது நம்ம பெருமாளுக்கு. கண்கோடி வேணும் அவரோட அலங்காரத்தை பார்த்து நம்ம தரிசிக்க. பாருங்கள், நீங்கள் எல்லாருமே பாருங்கள். உங்களுக்காகவே எடுத்து உங்களுக்காகவே கற்பூர ஆரத்தியெல்லாம் காட்டுறோம். நல்லா சேவிச்சுக்குங்க. நல்லதே நடக்கட்டும். இனிமேல் வர்றதெல்லாம் சீற்றம், இயற்கை சீற்றம்லாம் வந்திருக்கு இல்லையா நம்மளுக்கு. வயநாட்டில் நடந்ததெல்லாம் ரொம்ப கஷ்டமானது தான். நம்ம பெருமாளை எல்லா கடவுளையுமே வேண்டிக்குமா, பெருமாளுன்ட்டு இல்லை, எல்லா கடவுளையும் வேண்டிக்க. இப்போத்துக்கு பெருமாள் நம்ம கண்ணு முன்னாடி நிற்கிறாரு. அவர்கிட்ட கோவிந்தா வெங்கட்ரமணா ஸ்ரீ சீனிவாசா ஸ்ரீ வெங்கடேஷா அப்படின்னு கேட்டுட்டு சேவிச்சுக்குங்க. நன்னா சேவிச்சுண்டு கடவுளே காப்பாற்றுங்கன்னு சொல்லி அவர்கிட்ட சாஷ்டாங்கமாக நம்ம நமஸ்காரம் கேட்டுக்குவோம். கோவிந்தா வெங்கட்ரமணா போற்றி போற்றி, கோவிந்தா வெங்கட்ரமணா போற்றி.